ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வராகி அன்னை வழிபாடு அப்படின்னாலே அது பஞ்சமி திதி தான். இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வராகி அன்னை வழிபாடு நிறைய பேர் செஞ்சுட்டு வராங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம துன்பம் அப்படின்னு போய் நின்னாலே நம்முடைய கண்ணீரை துடைக்கும் தெய்வமாக அன்னை இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னை நம்பியவர்களின் துயரை அவங்க சொல்லாமலே தாயை போல உணர்ந்து தீர்க்கறதுல அவங்க வல்லவர். அப்படியான அம்மாவை இந்த பஞ்சமி திதியில் நம்ம ஒரு சில முறையில் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்கும். இதனால் நிச்சயமாக கடனில்லாத நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வாழலாம். அது என்ன வழிபாடு, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குதுங்கிற நேரத்தை நம்ம பார்த்துடலாம். 27/8/2025 புதன்கிழமை அன்று மாலை 3:53 மணிக்கு மேலே பஞ்சமி திதி தொடங்குது. 28/8/2025 ஆவணி 12 வியாழக்கிழமை அன்று மாலை 5:41 வரைக்கும் பஞ்சமி திதிங்கிறது இருக்குது. இந்த நாளில் அன்னையை வழிபாடு செய்கிறவங்க எப்பொழுதும் போல் வழிபாடு செய்யலாம். இந்த திதி உங்களுக்கு பார்த்திங்கன்னா மாலை 4 மணியிலிருந்து அடுத்த நாள் மாலை 6 மணி வரைக்கும் இந்த திதி இருக்குது. எப்பொழுதுமே வராகியம்மனோட வழிபாடை நீங்கள் இரவு நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்படி முடியல அப்படின்னாக்கா நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். இல்லை உங்களுக்கு நேரம் இல்லைன்னா இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் செய்திருங்க. வராகி அன்னையை வணங்கும் பொழுது அவங்களுக்குரிய அனைத்து வழிபாடுகளையும் செய்ததுக்கப்புறம் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் 3 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, இதற்கு மேலே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைக்கணும். இதை எல்லாத்தையும் வச்சதுக்கப்புறம் அதற்கு மேலே 5 ரூபா காசை வச்சிருங்க. இதில் வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பணத்தை ஈர்த்து தரக்கூடியது. அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தாயார், குபேரர் இப்படி அனைத்து செல்வாதிபதி தெய்வங்களுக்கும் உகந்த பொருட்கள். இந்த பொருட்களை வராகி அன்னைக்கு முன்னாடி வைத்து பஞ்சமி திதியில வழிபடும் பொழுது நம்முடைய கடன் தொல்லை நீங்கி பண வரவு அதிகரிக்கும். இந்த அகல் விளக்கை நம்ம எடுக்கக்கூடாது. அப்போ அதை அப்படியே பூஜை அறையில இருக்கட்டும். தினந்தோறும் விளக்கேற்றும் பொழுது வராகி அன்னையை மனதார நினைச்சுக்கிட்டு இதற்கும் ஊதுபத்தி காட்டிக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. இதனால வீட்டில் செல்வ நிலை உயர்ந்துகிட்டே இருக்கும். இந்த பொருட்கள் ஒரு மாதம் வரைக்கும் இருக்கலாம். அடுத்து வளர்பிறை பஞ்சமி திதியில இந்த வழிபாடு செய்யும் பொழுது பழையதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதிய பொருட்களை சேர்த்து வைங்க. 5 ரூபா காசை மட்டும் எடுத்து சுத்தம் செய்து பயன்படுத்திக்கோங்க. பணம் சேருவதற்கு இந்த வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த வழிபாடு இது.
இன்னொரு வழிபாடுமே இருக்குங்க, அதையுமே நான் இப்போ சொல்கிறேன். உங்களுக்கு அதுலேயும் நம்பிக்கை இருந்தால் செய்து பாருங்கள். வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற, வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற, வளர்பிறை நிலவு போல் நம்முடைய முன்னேற்றம் இருக்க வளர்பிறை பஞ்சமி திதியில் செய்யக்கூடிய இன்னொரு வழிபாடையும் நம்ம பார்த்துடலாம். இதை புதன்கிழமை மாலை 6:30 மணிக்கு மேலே நீங்கள் செய்யுங்க. நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி காலையில் குளிச்சிருந்தாலும் மாலையில் ஒரு முறை நீங்கள் குளிச்சிடுங்க. பூஜை அறையில் எப்பொழுதும் போல் வராகியம்மனோட படத்திற்கு சிலைக்கு என்ன செய்வீங்களோ அதை செஞ்சு முடிச்சிடுங்க. சிவப்பு நிற பூவை நீங்கள் வைங்க. வராகியம்மனோட படம் இல்லைனாலும் மஞ்சள் தூளில் பன்னீர் விட்டு பிசைஞ்சு மஞ்சள் பிள்ளையார் போல் பிடிச்சு வைக்கணும். அதை வராகியம்மனாக நீங்கள் நினச்சிக்கலாம். வெற்றிலையின் மேலே அந்த மஞ்சளை பிடித்து வைத்து வராகி தாய்க்கு ஒரு குங்கும பொட்டும் வைங்க. ஒரு விளக்கை ஏற்றி வைங்க. வராகி தாய்க்கு மண்ணில் விளையக்கூடிய, மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு நைவேத்தியமாக வைக்கிறது சிறப்பு. அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு கூட நீங்கள் வைக்கலாம், தவறில்லை. அதுவும் இல்லைன்னா ஒரு டம்ளர் பானகம் நைவேத்தியமாக வச்சுருங்க. ஒரு சின்ன தட்டில் கொஞ்சமாக வெட்டி வேர் 3 ஒருவா நாணயங்களை வச்சிடணும். வராகி தாய்க்கு முன்பாக உட்காந்துக்கிட்டு ஜெய் வராகி தாயே நமக இந்த மந்திரத்தை 27 முறை நீங்கள் சொல்லணும். ஜெய் வாராகி தாயே நமக இதை 27 முறை சொல்லிட்டு நீங்கள் தீப தூபம் எல்லாம் காட்டி உங்கள் பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் பூஜை அறையில் உட்காந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, பண கஷ்டம், மன கஷ்டம், வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நோய் நொடி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தைகள் படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை என்று எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகணும் அப்படின்னு மனமுருகி நீங்கள் வேண்டிக்கோங்க. அதற்கான வேண்டுதலை தாயின் பாதங்களில் வைங்க. நல்லபடியாக பூஜையும் வேண்டுதலும் நிறைவடைந்ததும் நீங்கள் பிரசாதத்தை சாப்பிடலாம். பூஜையில் வைத்த ரூபாய் நாணயத்தை எடுத்து பீரோவில் வச்சுக்கோங்க. 3 நாட்கள் கழித்து ஏதாவது செலவுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த வெட்டி வேர் இருக்கு இல்லையா, அதை குடிக்கின்ற தண்ணீரில் போட்டணும். அந்த புதன்கிழமை இரவு முழுவதும் அந்த வெட்டி வேறு தண்ணீர்லேயே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எடுத்து அதை நீங்கள் குடிக்கலாம், உடலுக்கும் நல்லது. இந்த தண்ணீரை நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. விவசாய நிலத்திலையும் தெளிக்கலாம். வீடு கட்ட வாங்கி வச்சிருக்கக்கூடிய நிலத்திலும் நீங்கள் தெளிக்கலாம். நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். இந்த சிறிய பூஜை உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளை தேடித்தரும். நம்பிக்கையோடு செய்து பாருங்க. வராகியம்மனோட பரிபூரண அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். வளர்பிறை நிலவு போல உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வளர்ந்து கொண்டே இருக்கும். செல்வ வளம் பெருகும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.